Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி நேயர்களுக்கு டிபி எப்படி வைக்கலாம், என்ன ஏதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால டிபியை பத்தி சின்ன சின்ன விவரங்கள் நம்ம பேசிடலாம். டிபியில் வந்து இறந்தவங்க போட்டோ வைக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வைக்கலாம். ஆனா அந்த நினைவுக்குள்ளேயே சுற்றி கொண்டே இருப்பீங்க. அந்த நினைவுல இருந்து வெளியே வந்தாதான் புதிய ஒரு விஷயத்தை துவங்க முடியும் அப்படிங்கிறது. அதனால பெரியவங்க போட்டோ, இறந்தவங்க போட்டோ வந்து நம்ம வீட்டுல வழிபாட்டு முறைகளுக்கு எடுத்துக்கொள்ளாம அதை டி டிபியில வச்சு அதை வந்து நீங்க உங்களுடைய நினைவுகளின் அலைவுகளை குறைக்காதீங்க. அப்படி எப்போ ஒரு அந்த அவங்க நினைவு நாளில் வைக்கலாம், இல்லாட்டா அவங்க பிறந்த நாளில் வைக்கலாம், இல்லாட்டா அந்த வருஷத்தின் முதல் துவக்க நாளில் வைக்கலாம். இந்த மாதிரி வச்சுக்கோ. முக்கியமான நாளில் மட்டும் பயன்படுத்துங்க, எல்லா நாளிலும் அது பயன்படுத்த வேண்டாம் அப்படிங்கறது நான் எடுத்துக்கிறேன். அதனால உங்களுக்கு அது போக ஒவ்வொரு போட்டோஸ் வைக்கும் போதும் இப்போ உணர்வு பூர்வமாக வைக்க கற்றுக்கொள்ளுங்கள். இப்ப நான் அப்பா போட்டோ, அம்மா அன்னைய தினம் அம்மா போட்டோ வைக்கிறேன், அப்பா போட்டோ ஆஹ் தந்தையர் தினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு போட்டோ வைக்கிறோம் இல்லையா? அதே போல் நம்மளுடைய சுதந்திர தினத்துக்கு ஒண்ணு வைக்கிறோம். இப்படி ஒவ்வொரு தினத்துக்கும் நம்ம வந்து போட்டோஸும் ஸ்டேட்டஸும் வைக்கிறோம் இல்லையா? இதெல்லாம் நம்ம மனநிலையே ஒரு ஒரு பாங்காக நம்ம எடுத்துக்கொள்ளும் அப்படிங்கிறது. அதனால அன்னைய தினம் மட்டும் தான் போட்டோ வைப்பியா அப்படிங்கிறது என்னன்னா, அன்னை எல்லாரும் எல்லாவரும் அந்தந்த நேரத்துக்கு வேணும். அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும்தான் அவங்களோட பயன்பாட்டுல நம்ம வாழ முடியுது. அதுக்கப்புறம் ஒண்ணு நம்ம விலகிறோம், இல்லாட்டி அவங்க விலகிருவாங்க. அது தாய் தகப்பனாக இருந்தாலும் யாராக குழந்தைங்களா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் உங்களோட தொடர்புல இருப்பாங்க. அதனால இந்த அதை தான் நம்ம வந்து அந்தந்த அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அது வரும்போதாச்சும் நினைவுபடுத்தணுங்கிறதுக்காக அன்னைய தினம், தகப்பனார் தினம், இந்த மாதிரி ஒவ்வொரு தினத்திலையும் நம்ம தந்தையையும் எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி வைக்கிறோம். மற்ற சாதாரண நாளில் வைத்து நம்ம வந்து அதுக்குள் நம்ம ஆட்கொள்ளவே மாட்டோம், ஆட்கொள்ளவும் கூடாது. ஏன்னா அந்த இடத்த விட்டு மீண்டு அடுத்த அடி எடுத்து வச்சாதான் நீங்க அடுத்த படிக்கு உயர முடியும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த சூழ்நிலைகளை உருவாக்கப்பட்டது. அதனால நம்ம ஒவ்வொரு சூழ்நிலையும் அந்த கிண்டல் பண்ணியோ நக்கல் பண்ணியோ அன்னைய தினத்துலதான் வைக்கிறீங்களா, ஆஹ் தந்தையர் தினத்துலதான் வைக்கீங்களா அப்படிங்கறத நக்கல் பண்ணீங்கன்னா அந்த நினைவு நாளில் கூட நம்ம நினைச்சு பார்க்க மாட்டோம் அப்படிங்கிறது தான் வருத்தமான ஒரு விஷயமாக இருக்கும். அதனால அதை கிண்டலாக எடுப்பதை விட அதை ரசிக்க கத்துக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு தாய் தகப்பனே அந்த அந்த தினங்களை நம்ம பார்த்து சந்தோஷப்படுறோம் இல்லையா, அதுவே நமக்கு முழுமையாக இருக்கும். அதனால அந்தந்த தினங்களை அவங்கவுங்க தாய் தகப்பன் போட்டோவை வைப்பது சிறப்பாக இருக்கும். ரெகுலரா வைக்க வேண்டாம் அப்படிங்கிறது. இப்ப வந்து நம்ம சிம்ம ராசிக்காரர்களுக்குள்ள புகைப்படங்கள் என்னெல்லாம் வைக்கலாம் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்கள் சிங்கத்தினுடைய மிருகங்கள்னா சிங்கம் தான். சிங்கத்துடைய தன்மையை எடுத்து நீங்க வச்சீங்கன்னா சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சிங்கம் அல்லது கழுகு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த ரெண்டுடைய புகைப்படங்கள் உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். பறவைகளில் கழுகு, சிங்கம், சிம்மராசிக்காரர்கள் சிங்கத்தின் சிங்கத்தை வைப்பது மிக கம்பீரமாகவும் வீரமாகவும் இருப்பார்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் ஃபேஸ் பண்ற தைரியம் அவங்களுக்கு நிகர் யாருமே கிடையாது. வெற்றியுடைய சிம்பலே அவங்க தான் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சிம்மராசிக்காரர்கள் வைத்து வழிபட வேண்டியது வைத்து சிம்மராசிக்காரர்கள் வைக்க வேண்டிய டிபி வந்து நடராஜர் சிலையுடைய போட்டோஸை வைக்கும் போது மிக சிறந்த மாற்றத்தை கொடுக்கும். அது வந்து ஆஹ் நடராஜர் சிலை வைக்கும் போது யார் நடராஜர் சிலை வைக்கலாம் அப்படின்னா சிம்மராசிக்காரர்கள் பொதுவாக வந்து அங்க குருவோ ராகுவோ சனியோ இருந்தால் இதய துடிப்பு சார்ந்த பிரச்சனைகள் உருவாகும் அப்படிங்கிறதுனால இவங்க வந்து இதய துடிப்பு பிரச்சனை உருவாகிறதுனால இவங்க வந்து சிவ அம்சத்துக்குரிய உடையதை எடுக்கும் போது உங்களுக்கு மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறதுனால நடராஜர் வைக்கும் போது உங்களுக்கு அந்த இதய துடிப்பான பிரச்சனைகள் வராது. பொதுவாக சிம்மராசிக்காரர்கள் மட்டும்தான் இல்ல, எந்த ராசிக்காரர்களா இருந்தாலும் இதய சார்ந்த பிரச்சனைகள் உருவாச்சுன்னா கண்டிப்பாக நீங்க வந்து நடராஜருடைய போட்டோஸ் வந்து டிபியாக வச்சுக்கிட்டே இருக்கும்போது அது மாற்றம் கொடுக்கும். அது எப்ப வைக்கலாம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நீங்க வந்து இதே நம்ம நடராஜர் போட்டோவை வச்சு மா மாற்றம் கொடுங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை யாரெல்லாம் பாக்குறாங்களோ நீங்களும் பார்க்கும்போது நீங்களும் வைக்கும்போது அது மாறுதல் உண்டாகும். ஞாயிற்றுக்கிழமை எப்பவுமே நடராஜர் போட்டோவை வச்சிருங்க. தினமும் டிபி மாற்றுவது சிறப்பாக இருக்கும். அதனால ஞாயிறு வந்து நடராஜர் காலை பொழுதில் வச்சிருங்க. சூரியன் உதயமான பிறகு வைங்க. அதுக்கப்புறம் நீங்க வச்சுட்டு அப்புறம் எவ்வளவு நேரம் நாள் வைக்கலாம், எவ்வளவு நாலு நாள் வைக்கலாம். ஆனால் டிபி அடிக்க மாற்றுவது சிறந்த ஒன்றாக இருக்கும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் நடராஜர் இது வச்ச பிறகு பூக்களில் எந்த பூக்கள் வைக்கலாம்னா சூரியகாந்தி பூக்களை பயன்படுத்துவது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. சூரியகாந்தி பூக்கள் வந்து ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். தேனியில் பெண் தேனி, பறவைகளில் பெண் தேனியை எடுத்துக்கோங்க. அந்த பெண் தேனி வந்து உங்களுக்கு ஒரு சிறந்த ஆஹ் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால பெண் தேனி இறை தேன் எடுப்பது போல் இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். வேற என்ன டிபி வைக்கலாம்னா பூனையை எடுக்கலாம், பூனையுடைய தன்மையை எடுக்கலாம். அப்புறம் டிராகன், டிராகன் கூட எடுத்துக்கலாம். இந்த போட்டோக்களை வைக்கும் போது உங்க வாழ்க்கையுடைய சின்ன சின்ன மாற்றங்கள் உருவாகுவது மட்டும் இல்லாம வெற்றி வாய்ப்புகள் கூடி வரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த டிராகன், தேனி இதெல்லாம் வந்து வந்து அதிகாரத்தன்மை கூடியது, மத்தவங்களை வேலை வாங்கக்கூடிய தன்மை உடையவர்களாக இருப்பாருங்க. சிம்மராசிக்காரர்களும் அந்த தன்மை உடையவர்களாக இருப்பதினால் இவங்க அதிகாரம் பண்ணும்போது வேலை வாங்கும் போது இவங்க மேல் கெட்ட பேரு அவமானங்கள் எல்லாம் உருவாகுனால அந்த பேரை தடுப்பதற்காக தான் இந்த டிபிகள் உதவும் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம். பூக்களில் எடுத்துட்டோம் சூரியகாந்தி பூக்கள், பறவைகளில் தேனியை எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தெய்வங்களில் ஆஹ் நம்மளுடைய நடராஜரையும் எடுத்துட்டோம். இயற்கை சார்ந்ததில் எதை எடுக்கலாம் அப்படின்னா ரெண்டு மலை முகடுகளுக்கு இடையே சூரியன் உதயமாவது போல் இருக்குது இல்லையா, அதை எடுக்கலாம். அப்படி உதய சூரியனாக எடுக்கலாம் அப்படின்பது முக்கியமானதாக இருக்கும். இந்த உதய சூரியனுடைய தன்மை வந்து என்னன்னா உங்களை இன்னும் பிரபலப்படுத்தும், உயர்வாக்கும். அது வந்து உங்களுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றக்கூடியதாக இருக்கும். அதனால இங்க உதய சூரியனுடைய இயற்கை வளங்களையும் எடுத்துக்கொள்ளலாம். சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்க வாழ்க்கையில் மாற்றங்கள் உருவாகும். இது நம்ம எளிமையாக சொல்வது போல் எளிமையாக அமைவது போல் இருந்தாலும் அது ப்ரொஃபைல் தானே, மாத்தி பார்க்கலாமே கொஞ்சம் அப்படிங்கிறத யாருக்கும் எந்த செலவும் இருக்காது. அந்த ப்ரொஃபைலை நீங்க மாத்தி பாருங்க. மாத்தி பாத்தீங்கன்னா அதுல வெற்றிகள் நிறைய கிடைக்கும். அந்த வெற்றிகள் வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்கும் என்பதில் ஐயம் இல்லை. ஆஹ் அதெல்லாம் பண்ணிட்டு வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.